மனிதரில் புனிதர் புனித புரூனோ. இவர் தோற்றுவித்த மௌன சபையைப் பற்றி இவ்வாறு பல காலமாக புகழ்ந்து சொல்லப்படுகிறது: சபை சிதைவுறவில்லை. எனவே சீர்திருத்தப்படவில்லை. கொலோன் நகரில் பிறந்த இவர் ரீம்ஸ் நகரில் 46 வயதில் பேராயரின் செயலாளராகப் பணியாற்றினார். உரோமையிலிருந்து மற்ற இடங்களுக்கும் குருக்களிடையே பெருகிக் கிடந்த அட்டூழியங்களையும் அவலங்களையும் களைந்தெறிவதில் பாப்பு ஏழாம் கிரிகோரிக்கு வலக்கை போல் இருந்து உழைத்தார். இருப்பினும் இவரது கனவெல்லாம் தனிமையை நாடி தவம் செப முயற்சிகளில் நாட்களைச் செலவிட வேண்டுமென்பதே. இவரது திட்டத்தை விருப்பமுடன் ஏற்றுக் கொண்ட இளைஞர்களுடன் ஷார்ட்ரூஸ் என்ற மலைப்பகுதியில் மனிதர் எளிதில் அணுக முடியாத சூழலில் தங்களின் மௌன சபை தவ முயற்சிகளைத் தொடங்கினார். இவரது தவ செப முயற்சிகள் பற்றிக் கேள்விப்பட்ட திருத்தந்தை இரண்டாம் அர்பன் இவரை உரோமுக்கு அழைத்து தமக்கு ஆலோசகராக்கிக் கொண்டார். புரூனோவுக்கு இதைவிடப் பெரிய சிலுவையும் கசப்பான காடியும் காத்திருக்க முடியாது. இருப்பினும் கீழ்ப்படிந்தார். இவரின் துறவிகள் இவரை உரோமுக்குப் பின்தொடர முயன்றபோது அவர்களைத் தடுத்து நிறுத்தி விட்டார். புனிதர் உரோமிலேயே தனிமையை நாடினார். கி. பி. 1101ஆம் செப்டம்பரில் இறுதியில் அவரது உடல் நிலை குன்றியது. இறப்பு அடுத்திருப்பதை உணர்ந்த புரூனோ தம் சக துறவிகளை அழைத்து தமது வாழ்க்கையை பாவசங்கீர்த்தனமாக அறிக்கையிட்டு விசுவாசப் பிரமாணத்தைப் புதுப்பித்துக் கொண்டார். இந்தச் சூழலில் தமது தூய ஆன்மாவை இறைவனிடம் ஒப்படைத்தார். புனித புரூனோவே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.